அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 4/12/2024 புதன்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் இந்த அற்புதமான நாளிலே திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் உடைய அனுகிரகம் அனுகூலம் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளுடைய அனுகூலத்தால் அருளால் வாழ்க்கையிலே அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைக்கட்டும். நாளை வளர்பிறை சுக்ல சதுர்த்தி விரத நாள், திருவோண விரத நாள், சுப முகூர்த்த நாள். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் 19ஆம் நாள். இன்று பிற்பகல் 1:08 வரை திருதியை திதி உள்ளது. அதன் பின்னர் சதுர்த்தி திதி உள்ளது. இன்று மாலை 5:40 வரை பூராட நட்சத்திரமும் அதன் பின்னர் உத்திராட நட்சத்திரம் உள்ளது. இன்று காலை 6:15 வரை சித்த யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகம் உள்ள நாள். இன்று ரோஹிணி மற்றும் மிருகசீர்ஷ நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும், குளிகை நேரம் பகல் 10:30 மணி முதல் மதியம் 12 மணி வரை உள்ளது. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் காலை 9 மணி வரை உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள், நல்ல செய்திகள் உண்டு. வியாபாரம் தொழிலில் சிலருக்கு உயர்வு உண்டு. பெரிய கம்பெனிகளிலே, கார்ப்பரேட் கம்பெனிகளிலே வேலை செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிஸ்னஸ் மீட்டிங் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பிரச்சனை உள்ளவர்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கக்கூடிய நாள். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் துறையிலே இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்த இழுபறி நிலைமை மாறும். நல்ல செய்திகள் வந்து சேரும். கலைஞர்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகள் வருவதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். ஸ்டீல், இரும்பு சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், பெரிய ஷாப்பிங் மாலில் ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நாள். மாலை நேரத்தின் பின்னர் சுப காரியங்கள், சுப விசேஷங்களில் உங்களுடைய பழைய நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகர் பெருமானை அருகம்புல் சாத்தி வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. ரிஷப ராசி என்பர்களே, பொறுமையா இருக்க வேண்டிய நாள். கோபம் கூடாது. சில பொருளை வைத்துவிட்டு தேடி அலைவீங்க. ஃபைனான்சியல் டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணும்பொழுது கவனமாக இருக்க வேண்டும். டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு யூசேஜில் கவனம் தேவை.
சூப்பர் மார்க்கெட் வைத்திருப்பவர்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், மினிமார்ட் நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு சில பொறுப்புகளில் மாற்றம் வரும், அல்லது சிலர் பதவியை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கலைத்துறையினர் பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. சிலருக்கு திடீர் செலவுகள் வந்து போகும். டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. மாலை நேரத்தின் பின்னர் விவசாயிகளுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். எதிர்பார்த்த லாபம் குறைவாக கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. வாராகி அம்மனை காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மிதுன ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சில விஷயங்களிலே அவசரம் காட்டக்கூடாது, பொறுமையாக செயல்பட வேண்டும். கல்யாணம், திருமணம், விவாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பொறுமை தேவை. வரன்கள் விஷயத்திலே எச்சரிக்கை தேவை. இசைக்கலைஞர்களாக இருப்பவர்கள், நாதஸ்வர தவில் கலைஞர்களாக இருப்பவர்கள், பறை இசை கலைஞர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகளும் நல்ல அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய நாள். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். மாலை நேரத்தின் பின்னர் கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட பிசினஸ் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். பிள்ளைகள் விஷயத்திலே விட்டு கொடுத்து போக வேண்டிய நாளாகவும் இந்த நாள் உள்ளது. ஸ்கேனிங் சென்டர் வைத்திருப்பவர்கள், லேபரட்டரி, மெடிக்கல் லேபரட்டரி நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேய பெருமானை ஹனுமன் சாலிசா சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. சந்திரன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகம் ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். புது ப்ராஜெக்ட் ஆரம்பிப்பதற்கான வாய்ப்பெல்லாம் வந்து சேரும். சினிமா மற்றும் சின்னத்திரை கலைஞர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்கணும். நண்பர்கள் வழியிலே சிலருக்கு சில பிரச்சனைகள் வந்து போகும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். பைக் மெக்கானிக்காக வேலை செய்பவர்கள், கார் மெக்கானிக்காக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும், பயன்படுத்திக்கங்க. ஆன்மீகவாதிகளாக இருப்பவர்கள், ஆலய அர்ச்சகர்களாக இருப்பவர்கள், புரோகிதர்களாக இருப்பவர்கள், ஆலய நிர்வாகிகளாக இருப்பவர்கள், ஜோதிடர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் நன்மைகளை தரக்கூடிய நல்ல ஒரு நாளாக இந்த நாள் உள்ளது. அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு.
மாலை நேரத்தின் பின்னர் சாப்பாட்டு விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃபுட் அலர்ஜி சிலருக்கு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனை வெள்ளை நிற மலர்கள் பூக்களால் அல்லது புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. சூரியன் பகவானை ராசிதிபதியாக கொண்ட சிம்மம் ராசி என்பர்களே, உணர்ச்சி மிகுந்த நாள். சில விஷயங்களை ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடாது, கண்ட்ரோல் பண்ணணும். கவலைகளை மறக்க வேண்டிய நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்களுக்கு பிரச்சனைகள் வரும். சிலருக்கு பிரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். காதலர்களுக்கிடையே பணம் காசு சம்பந்தப்பட்ட விஷயங்களால் சில பிரச்சனைகள் வந்து போகும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு கட்சி தலைமையிலிருந்து திடீர் நெருக்கடியெல்லாம் வரும். கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்கள் படிப்பிலே கவனம் செலுத்த வேண்டும். என்டர்டைன்மெண்ட் விஷயத்திலே சிலருக்கு ஆர்வம் ஏற்படும், அதை குறைத்துக் கொள்ள வேண்டும். ஆட்டோமொபைல் ஷோரூம் நடத்துபவர்கள், ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் வைத்திருப்பவர்கள், மொபைல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் வைத்திருப்பவர்கள், ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு சிலருக்கு டார்கெட்டை அச்சீவ் பண்ணுவதிலே சில பிரச்சனைகள் வந்து போகும். ஐடி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், கேபிஓ, கால் சென்டர், பிபிஓ மற்றும் டெலிகாம் செக்டரில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வேலை இழந்த சிலருக்கு மீண்டும் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. சித்தா, ஆயுர்வேதம், யுனானி, ஹோமியோபதி, வர்மா போன்ற மருத்துவம் செய்கின்றவர்களுக்கு நல்ல ரெகக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை சிவபுராணம் பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, நலமான நாள். ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆன சிலர் அவருடைய உடல்நிலை முன்னேற்றம் ஏற்படும். ஏற்கனவே ஆப்ரேஷன் அல்லது சர்ஜரி செய்து கொண்டவர்களுக்கும் உடல்நிலை முன்னேற்றம் ஏற்படும். பிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், சைக்காட்ரிஸ்டாக இருப்பவர்கள், லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சிலருக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. பேங்க் லோன் அப்ளை செய்தவர்களுக்கும் நல்ல தகவல்கள் வந்து சேரும். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு புது புக்கிங்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாள். மாணவர்களுக்கு அறிவுத்திறன் கூடும். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு. காலபைரவரை நீங்கள் சுத்தமான நெய்யில் 2 அகல் விளக்கில் தீபமேற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தரும் எண் 1. துலாம் ராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே எடுத்த முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். தம்பதிகளிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். பிரிந்த தம்பதியினர் சிலர் திரும்ப சேர்றதுக்கு, மீண்டும் சேர்றதுக்கு எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் கிடைக்கும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு சிலருக்கு திடீர் இடமாற்றம் வருவதற்கான வாய்ப்புள்ளது. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்துவிட்டு, மேரின் இன்ஜினியரிங் படித்துவிட்டு வேலை தேடுபவர்களுக்கு தகுந்த வேலை கிடைக்கும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு திடீர் செலவு உண்டு. கலைத்துறையினர், கலைஞர்களுக்கு அற்புதமான நாள். நல்ல வாய்ப்புகள் எல்லாம் வரும். சிலருக்கு புகழ் பெருமை சேர்க்கக்கூடிய விருதுகள் கிடைப்பதற்கான அறிவிப்பு, அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் வரக்கூடிய நாள். FMCG wholesale வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஃப்ரான்ச்சைசி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பெல்லாம் வரும். பயன்படுத்திக்கங்க. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. லக்ஷ்மி குபேரரை பச்சை குங்குமம் சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. விருச்சிக ராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். தேவையில்லாத விஷயங்களுக்கு அலட்டிக்காதீங்க. வீண் அலைச்சல் சிலருக்கு இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலே கவனம் தேவை. வாகனத்தில் போகும்போது மிதமான வேகத்தில் செல்லுங்க, பொறுமையாக போங்க, ஓவர் ஸ்பீடு வேண்டாம். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. கவனமாக இருக்கணும். உங்களுடைய சக அதிகாரிகள் அல்லது உங்களோட வேலை செய்கிறவங்களே உங்களுக்கு எதிரியாக மாறுவாங்க. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கு புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். திருமணத்துக்காக எடுத்த முயற்சிகள் வெற்றியளிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகர் அகவல் பாராயணம் செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. தனுசு ராசி அன்பர்களே, ஏற்றத்தை தரக்கூடிய நாள். நீங்கள் எடுத்த முயற்சிக்கெல்லாம் நல்ல பலன் கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த போட்டி குறையும். கலைத்துறையினருக்கு அற்புதமான நாள். கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். சிலருக்கு புது பொறுப்புகள் எல்லாம் வந்து சேரும். மாணவர்கள், குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், மருத்துவத்துறை மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள்.
சிவில் இன்ஜினியராக இருப்பவர்கள், ஆர்கிடெக்டாக இருப்பவர்கள், இன்டீரியர் டிசைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல ரெக்கக்னிஷனும் கிடைக்கக்கூடிய நாள். எலக்ட்ரீஷியன், பிளம்பர், கார்பெண்டராக இருப்பவர்களுக்கு புது கஸ்டமர்கள் கிடைப்பார்கள். காதலர்களுக்கிடையே அனுகூலமான நாள். கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே எடுத்த முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். வெளிநாட்டிலே செஃப்பாக, குக்காக, சர்வராக, ரெஸ்டாரண்ட், ஹோட்டலில் வேலை செய்பவர்கள், பாரில் வேலை செய்பவர்கள், பார் அட்டெண்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. லக்ஷ்மி குபேரரை பச்சை குங்குமம் சாத்தி வழிபடுவது உங்களுக்கு அனுகூலமான பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் 9. மகர ராசி என்பர்களே, கோபத்தை குறைக்க வேண்டிய நாள். வீட்டில் இருக்கிறவங்கள கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய நாள். தாய் தந்தையின் ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. சிலருக்கு ஸ்கின் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வரும். ஹார்ட் பேஷண்டாக இருப்பவர்கள், டயபெட்டிக் ப்ராப்ளம் இருப்பவர்கள், ஹை பிளட் ப்ரெஷர் உள்ளவர்கள் எல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். டாக்டராக, சர்ஜனாக இருப்பவர்கள், நர்ஸாக பணிபுரிபவர்கள், லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்பவர்கள், உங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நல்ல ஒரு நாள். வக்கீலாக இருப்பவர்கள், சட்டத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து போகும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு திடீர் இடமாற்றங்கள் உண்டு. மாணவர்கள் உங்கள் பழைய நண்பர்களை மீண்டும் சந்திக்கின்ற வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். CA, ICWA, CFA, ACCA, CIMA படிக்கின்ற மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. லக்ஷ்மி கணபதியை ஸ்லோகம் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பம் ராசி என்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சிக்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும். ஏழரை சனி காலமாக இருப்பதனால் இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்தில் தொழிலதிபர்கள், வியாபாரிகள் கவனம் தேவை. ஜுவல்லரி ஷாப் வைத்திருப்பவர்கள், அடகு கடை வைத்திருப்பவர்கள், டெக்ஸ்டைல்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்கள், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், துணிக்கடை வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. மாணவர்கள் கவனம் சிதறாமல் படிக்க வேண்டும். கல்வி நிறுவனங்கள், எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் அட்மினாக இருப்பவர்கள், ஸ்டாஃபாக இருப்பவர்கள், பிரின்சிபலாக பணியாற்றுபவர்கள், டீச்சராக இருப்பவர்கள், லெக்சரராக, ப்ரொஃபஸராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது பொறுப்புகள் வந்து சேரும். சிலருக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும்.
விவசாயிகளுக்கு லாபம் குறைவாக கிடைக்கும். சில நெருக்கடிகள் வரும். காலநிலை மாற்றத்தால் சில பிரச்சனைகள் வந்து போகும். வெளிநாட்டில் வேலை தேடுவோருக்கு நல்ல செய்தி உண்டு. வெளிநாட்டில் பிசினஸை எக்ஸ்பாண்ட் பண்ண நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வீரபத்திரர் வழிபாடு. வீரபத்திரரை வெற்றிலை மாலை சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. வியாழ பகவானை ராசிதிபதியாக கொண்ட மீனம் ராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். தேவையில்லாத மன உளைச்சல் கூடாது. உங்கள் ஆரோக்கியத்திலே நீங்கள் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். சில விஷயங்களில் விட்டு கொடுத்து போகணும். தம்பதிகளிடையே பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்துக் கொள்ளுங்கள். டைவர்ஸுக்காக காத்திருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த செய்தி வந்து சேரும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். கடன் விஷயத்திலே கவனம் தேவை. வெளிநாட்டிலே வேலையிலே பிரச்சனை உள்ளவர்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கக்கூடிய நாள். சிவில் இன்ஜினியராக, ஆர்கிடெக்டாக இருப்பவர்கள், இன்டீரியர் டிசைனராக இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். ஹார்ட்வேர் எலக்ட்ரானிக்ஸ் வியாபாரம் செய்பவர்களுக்கு பிஸ்னஸ் எக்ஸ்பாண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டாக இருப்பவர்கள், புரோக்கராக இருப்பவர்கள், மீடியேட்டராக இருப்பவர்களுக்கு வர வேண்டிய பணபாக்கிகளிலே கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நாள். பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றி நல்ல சிந்தனை வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. மாரியம்மனை போற்றி சொல்லி வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. இதுவரை இன்றைய பொதுராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் நல்ல செய்திகளை தரக்கூடிய நல்ல ஒரு நாளாக இருக்க விருதுநகர் மாவட்டம் இருக்கன்குடி மாரியம்மனின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.